கடையநல்லூர் அருகே கோயிலில் சாமி கும்பிட சென்று வெள்ளப்பெருக்கால் வெளியேற முடியாமல் தவித்த பக்தர்கள் அனைவரும் பத்திரமாக மீட்கப்பட்டனர். தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் அருகே சொக்கம்பட்டி பெரியநாயக்கன் ஐயனார் கோயில் உள்ளது. இங்கு சாமி தரிசனம் செய்ய பெரியாற்றை கடந்து ஏராளமான பக்தர்கள் சென்றனர். அதன் பின்னர் கருப்பாநதி அணையிலிருந்து 2000 கன அடி உபரி நீர் வெளியேற்றப்பட்டதால் பெரியாற்று படுகையில் வெள்ளம் கரை புரண்டு ஓடியது. இதனால் பெரியநாயகம் ஐயனார் கோயிலில் சாமி கும்பிட்டுக் கொண்டிருந்த பக்தர்கள் ஆற்றை கடக்க முடியாமல் தவித்தனர். தகவலறிந்து சென்ற தீயணைப்புத் துறையினர் கோயிலில் இருந்த ராஜபாளையம் பகுதியைச் சேர்ந்த 168 பக்தர்களை மீட்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். முதலில் 38 பேர் மீட்கப்பட்ட நிலையில் 22 குழந்தைகள் உட்பட 130 பேர் கோயிலிலேயே தங்க வைக்கப்பட்டனர். பின்னர் அணையிலிருந்து நீர்த்தரப்பு 700 கன அடியாக குறைக்கப்பட்டதும் கோயிலில் இருந்தவர்கள் பத்திரமாக தடுப்பணை வழியாக மீட்கப்பட்டனர்.
ஊறுகாய் பிசினஸ்ல அப்படி என்ன லாபம் வந்துட போகுதுன்னு யோசிச்சிருக்கீங்களா? இங்க ஒருத்தர் அதே பிசினஸ்ல மாசம் 5 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
விடுங்க விடுங்க விடுங்க. ஒண்ணு விட வாங்க வாங்க. யார் போயிடாங்க, பேர் அட்ரஸ் வேணும். வெளியே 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 வாங்க, வெளியே வாங்க. அப்படி நீங்க நில்லுங்க சார், எல்லாரும் இருக்கட்டும். பேர் அட்ரஸ் வாங்கணும். ஏம்மா, அங்க நில்லுங்க நில்லுங்க, அங்க நில்லுங்க.
காலையில் ஒரு 11 மணிக்கு வந்தோம். அதுக்கப்புறம் தண்ணிலாம் வரல. 1 மணிக்கு தான் தண்ணி வந்தது சார். தண்ணி வந்த உடனே அதுக்கப்புறம் நாங்கள் அங்கே உள்ள எங்களை சேஃப்டியாக பார்த்துக்கிட்டாங்க. நைட்லாம் 2-3 தடவை வந்து என்ன சாப்பிட்டீங்களா என்ன ஏதுன்னு எல்லாம் கேட்டாங்க. கேட்டதுக்கப்புறம் காலையில் பாதுகாப்பாக எங்களை அவங்களே கூட்டி கொண்டு வந்து விட்டுட்டாங்க. தண்ணி நின்ன உடனே.
போகும்போது தண்ணியே இல்லை, காலு கீழே தான் இருந்துச்சு. போக போக கொஞ்ச நேரத்தில் அப்படியே மழை வெள்ளம் எல்லாம் வர ஆரம்பிக்கும். தண்ணி ரொம்ப தேங்கி அதிகமாக வர ஆரம்பிச்சிச்சு. ஆள் உள்ள சாமி கும்பிட்றக்கே போக முடியல. எல்லாத்தையும் நிப்பாட்டி வச்சிட்டாங்க. இந்த சைடையும் நிப்பாட்டி ஃபாரஸ்ட் டீம்லாம் வந்து எங்களை ரெஸ்கியூ பண்ணுற அளவுக்கு உள்ளே உள்ளவங்களாம் கொஞ்சம் கொஞ்சமாக நைட்டு வந்து பாதி வேறு சேவ் பண்ணி வெளியே அனுப்பிட்டு, அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஒரு ஃபங்க்ஷன் முடிக்கணுக்காண்டி இருந்ததுனால இன்னும் முடிச்சு அடுத்த நாள் காலையில் எல்லாத்தையும் முடிச்சு சேஃபாக வெளியே அனுப்பிட்டாங்க.
தஞ்சை மாவட்டத்தில் கடந்த 2 நாட்களாக பெய்த கனமழை காரணமாக கும்பகோணம், திருவிடைமருதூர், பூதலூர், ஒரத்தநாடு உள்ளிட்ட பகுதிகளில் 30,000 ஏக்கருக்கு மேல் நடவு நட்ட சம்பா தாளடி பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளன. செம்பகபுரம் பகுதியில் கடல் போல் காட்சியளிக்கும் மழைநீர் சூழ்ந்துள்ள வயல்களில் விவசாயிகள் நீச்சலடித்து மூழ்கி பாதிக்கப்பட்ட இளம் பயிர்களை சோகத்துடன் காண்பிக்கின்றனர். செண்பகபுரம் வாய்க்காலை முறையாக தூர்வாராததால் வெள்ள நீர் விளைநிலங்களுக்குள் புகுந்துவிட்டதாக கூறும் அவர்கள் அரசு நிவாரணம் வழங்க கோரிக்கை விடுக்கிறார்கள்.
நாங்க பயிர் செய்தது ஃபுல்லா எல்லாமே நிலத்துல எல்லாம் முழுக்கிருக்கிறது. ஒரு ஆள் முழு அளவுக்கு ஃபுல்லா தண்ணி அது. ஆனா பார்க்க பார்க்க வயலாவே தெரியும். வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்க வயலா தெரியும். பார்க்க ஒரு ஏரியா தான் நீங்க பாப்பீங்க. அந்த வாய்க்கால் தூர்வாரி முறையான நடவடிக்கை எடுக்கணும். இந்த நட்டிருக்க பயிர் ஃபுல்லா இழப்பீடு வாங்குறதாண்டி ஒரு ஏக்கருக்கு நான் தலா 40,000 இல்ல அவங்க ஒரு 30,000ஆச்சும் குறைஞ்ச ஒரு நிவாரணம் வழங்குறாங்க வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.